Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
சென்னைக்கு இன்றும் நாளையும் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் பல இடங்களில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். நாகராஜன், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. சென்னைக்கு இன்றும் நாளையும் ஆரஞ்சு அலர்ட் விட்டிருக்கிறாங்க. குறிப்பா தமிழகத்துல 8 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விட்டிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்துல நேற்றிலிருந்தே நம்ம மழைப்பொழிவு பெருமளவில் இருக்கிறத பாக்குறோம். 2 நாட்களுக்கு கனமழை முதல் மிக கனமழை வந்து பெய்யும்னு சொல்லியிருக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு காலையில இருந்தே மிதமான மழை பெய்து வந்த நிலையில சற்று நேரத்துக்கு முன்பிலிருந்தே கனமழை பெய்வதற்கான ஒரு சூழல் அப்படிங்கிறது தொடங்கி இருக்கு. குறிப்பா பாக்குறப்ப எழும்பூர், சென்ட்ரல், அதே போல அண்ணா சாலை, ஆயிரம் விளக்கு, கோயம்பேடு மற்றும் கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம் உள்ளிட்ட அனைத்து சுற்றுவட்டார பகுதிகளிலும் வந்து பரவலாக மழையானது நம்மளால பார்க்க முடியுது. அந்த ஆரஞ்சு அலர்ட் விட்டிருக்க ஒரு சூழலுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாக்குறப்ப வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைஞ்சிருக்கு. அப்ப ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா இருந்தது வந்து அடுத்தடுத்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுமா வலுவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் அந்த ஆரஞ்சு அலர்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இப்ப வரக்கூடிய 24 மணி நேரத்துல இருந்து 36 மணி நேரத்துக்கு பரவலா மழை பெய்யும்ன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதனாலதான் 2 நாட்களுக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் விட்டிருக்காங்க. அடுத்தது தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையமும் சொல்லியிருக்காங்க. அதே போல சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா நிலவி வரக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில வட தமிழ்நாடு ஆந்திரா கடலோர பகுதியில நாளை பிற்பகல் டைம்ல வந்துட்டு காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலுவடையக்கூடும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் அந்த 2 நாளுக்கான ஆரஞ்சு அலர்ட். பரவலாக சென்னையில வந்து தொடர்ந்து மழை பெய்துட்டு வருது. அவ்வப்போது மழை வந்து சாரல் மழையாக மாறினாலும் சில நேரங்கள்ல கடுமையான தூறல் போடக்கூடிய நிலையிலும் அதே போல சில நேரங்கள்ல அது கனமழையாகவும் வந்து சென்னை முழுவதுமா பெய்துட்டு இருக்கிறது. இன்னைக்கு போர்காஸ்ட் நிலவரத்தை சொல்லி பாக்குறப்ப சென்னையில ஒரு 2ல இருந்து ஒரு 3 மணி சமயத்துல 70ல இருந்து 65% வந்து மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் நம்மளால பார்க்க முடியுது. அதே போல மாலை நேரங்கள்ல குறிப்பா அலுவலகங்கள் விட்டு செல்லக்கூடிய அந்த நேரம்னு சொல்லுவாங்க, 4ல இருந்து 5 மணி அப்படின்னு. அந்த 4ல இருந்து 5 மணி, அதே போல 6 7 மணி சமயத்துல, இரவு 8 9 மணி இந்த சமயத்துல ஆவரேஜா தோராயமாக 50ல இருந்து 70% மழை பொழிவு அப்படிங்கறது சென்னையில பரவலா பல்வேறு இடங்கள்ல பார்க்க முடியும்ன்றதையும் நம்மளால கணிக்க முடியுது.
முழு விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.